அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு ஃபேக்கு, அர்ச்சனாக்கு வரக்கூடிய ஓட்டு பூரா பார்த்தீங்கன்னா ஃபேக் ஓட்டுன்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிற வகையில் இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் கூல் சைஸ் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ அர்ச்சனா பார்த்தீங்கன்னா வாண்டடாக இந்த விஷயத்தை வந்து எடுக்குது. இந்த மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டீஸ்லனா இந்த மாதிரி தினேஷ் வந்து சொன்னார், என்னுடைய சோசியல் மீடியா பக்கம் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்குது, எனக்கு வந்து பிஆர் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இந்த மாதிரி வந்து தினேஷ் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு வந்து பார்ட்ஸில் தான் வந்து ஓட்டு போடுறாங்க, கம்ப்யூட்டர் மூலியமாக கால் சென்டர் தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாருன்னா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வாண்டடாக இந்த விஷயத்தை இந்த எடுத்து வந்து சொல்லுது. அது கூல் சைஸ் சொல்கிறாரு, அது என்ன வந்து பிஆர், அது என்ன அந்த மாதிரி ஓட்டு கம்ப்யூட்டர் மூலியமாக ஓட்டு அப்படிலாம் போட முடியுமான்னு கேட்டதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுமா அர்ச்சனா, ஆ அதெல்லாம் போடலாம்னா அதெல்லாம் போடலாம்னா அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ அந்த பிஆர்னா என்னன்னு கேட்கும்போது பிஆர்னா வேற ஒன்றும் இல்லைனா இந்த மேனேஜர்னா எனக்கு வந்து அதே மாதிரி ரெண்டு பிஆர் இருக்காங்கன்னா சோசியல் மீடியா பக்கத்தை வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பிஆர், இன்னொரு பிஆர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பிஆர் இருக்காங்க, எனக்கு வந்து ரெண்டு பிஆர் இருக்காங்க, அவங்க மூலியமாக தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட வாய்ப்பெல்லாம் வருது அப்படிங்கிற இந்த இதையும் பற்றி சொல்லுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இப்போ அர்ச்சனாக்கு வரக்கூடிய அத்தனை ஓட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த பிஆர் ஓட்டுங்கிறத அர்ச்சனாவே தன் வாயால் வந்து ஒத்துக்குச்சு. என்ன தேவையில்லாமல் இந்த விஷயத்தை எதுக்கு பேசணும், எனக்கு வந்து ரெண்டு பிஆர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுக்கு இப்போ வந்து அதை எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த கால் சென்டர் மூலியமாக வந்து ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவே தன் வாயால் சொல்லுது. கூல் சைஸ் வந்து யதார்த்தமாக கேட்குறாரு, அது எப்படி கால் சென்டர் மூலியம் ஓட்டு போட முடியுமான்னா ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொல்லுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அர்ச்சனா பிஆர் வச்சு தான் இவ்வளோ வந்து ஓட்டு வாங்குது. அர்ச்சனா வர்ற ஓட்டு பூரா வந்து ஜென்யூன் மக்கள் போகிற ஓட்டு இல்லை, எல்லாம் ஃபேக் ஓட்டு, அர்ச்சனா ஒரு ஃபேக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.